அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆடி அமாவாசை அன்று GnaniBirundavanar Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். GnaniBirundavanar ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள double zero nine one nine double four double three double nine zero two three பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு மூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்றைய சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் சித்தர்கள் முறையில் தியானம் செய்வது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அற்புதமான சப்ஜெக்ட், தியானம் செய்வது எப்படி. உண்மையில் தியானத்தினை யாராலும் செய்ய முடியாது. நல்லா புரிஞ்சுங்க, தியானம் யாராலையுமே செய்யவே முடியாது. நான் தியானம் செய்ய சொல்லித்தரேன்னு சொல்கிறவங்கெல்லாம் சும்மா தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையில் சித்தர்கள் சொல்கின்றார்கள், தியானம் யாராலும் செய்யவே முடியாது. ஆனால் தியானம் செய்கின்ற சூழ்நிலையை உருவாக்க முடியும். அதற்கு பேரு யோகம்னு பேரு. தியானம் என்பது மனமற்ற நிலை. மனம் இருந்தால்தான் நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்யவே முடியும். மனம் அற்ற நிலையில் எந்த ஒரு செயலையும் யாருமே செய்ய முடியாது. அப்பொழுது இந்த மனம் அற்ற நிலைக்கு, அந்த தியானத்திற்கு நாம் செல்லும் பொழுது, அதுக்கு முன்னாடி நாம் செய்கிற எல்லா முறைகளுக்கும், அது மனதை கடக்க நினைத்தாலும் சரி, மனதை அடக்க நினைத்தாலும் சரி, அது எல்லாமே யோகம்தான்.
நீங்கள் யோகம்தான் செய்ய முடியும், தியானம் செய்ய முடியாது. தியானம் என்பது உங்களுக்குள் நிகழும். இதுதான் சத்தியமான உண்மை. நேற்றே உங்களுக்கு அந்த விளக்கத்தை கொடுத்திருந்தோம். சாப்பாடு செய்வது என்பது தியானம் என்றிருந்தோம். அதாவது அதுக்கு முன்னாடி இந்த சாப்பாடு செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாத்திரத்தை கழுவணும், காய்கறியை சுத்தம் பண்ணணும், அதுக்கப்புறம் அதுக்கு வந்து குக் பண்ணுறதுக்கு தீ கொடுக்கணும், தீ கொடுக்கணும், அக்னியை வந்து கொடுக்கணும். இது அனைத்தையும் தான் உங்களால் கொடுக்க முடியும். அந்த சாதத்தை வேக வைக்க உங்களால் முடியுமா? அந்த பருப்பை வேக வைக்க முடியுமா? அந்த காய்கறியை வேக வைக்க முடியுமா? முடியாது. ஆனால் இதையெல்லாம் செஞ்சிங்கன்னா அது நடக்கும். எப்படி பாத்திரத்தை விளக்கி இந்த காய்கறியெல்லாம் கட் பண்ணி போட்டு அக்னியை கொடுத்தீங்கன்னா அது வேகும், அது சமையலாகும். அதுபோல் மனமற்ற நிலை, தன்னை அறியும் நிலை, தியானம் என்பது நிகழும். அதற்கு நீங்கள் சில யோகங்களை கடைபிடிக்க வேண்டும். அடுத்து இந்த விளக்கத்தை கேட்ட உடனே நம்ம அன்பர்களுக்கு ஏற்படுற அடுத்த கேள்வி, ஐயா அப்படி தியானம் நிகழ்வதற்கு என்ன யோகம் செய்யணும் அப்படிங்கிற கேள்வி வந்துடும். கண்டிப்பாக நாங்களே அதையும் சொல்லிடுறோம். இதுக்கு திருமூல நாயனார் அற்புதமாக சொல்லுவாங்க. உடலார் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டர். உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே. இவ்வளோ அற்புதமாக சொல்றாரு பார்த்தீங்களா? இந்த உடலை வளர்த்தால் உயிர் வளரும். இந்த உடலை வளர்ப்பது யோகம், உடலை வளர்ப்பது யோகம். இந்த உடல் தத்துவமானது தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களை கொண்டது. தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள் என்பது உடம்பு வந்து தொண்ணூத்தாறு தாதுவால் ஆனது. இதெல்லாம் புரிஞ்சுங்க. இதெல்லாம் என்னன்னு யாரும் சொல்றதில்லை. உடல்ல தொண்ணூத்தாறு தாதுக்களால் உடலானது. நீங்கள் என்னிட பல அன்பர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க, ஐயா உணவு முறைகளை சொல்லுங்கள், வைத்திய முறைகளை சொல்லுங்கள். அதற்கெல்லாம் எண்ணற்ற நபர்கள் இருக்கின்றார்கள். அதற்காகெல்லாம் நாங்கள் இதை உருவாக்கவில்லை. நாங்கள் இதனை உருவாக்கி நாங்கள் சொல்ல வேண்டியது இந்த உலகத்திற்கு ஞானத்தையும் உங்களுடைய ஆன்மா இகத்திலும் பரத்திலும் அடைய வேண்டிய ஆனந்த நிலைகளையும் நீங்கள் பூர்ணத்துவத்தை பரிபூர்ணத்தை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான்.
உணவில் வெறும் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் தான் இருக்குது தாதுக்கள். இருபத்தி நாலு தாதுக்கள் தான் உணவில் இருக்குது. தங்க பஸ்பம், அந்த மருத்துவம், சித்த மருத்துவத்தெல்லாம் நீங்கள் என்னதான் நீங்கள் மருத்துவத்தை செஞ்சு ரசத்தை கட்டி நீங்கள் எடுத்தாலும் வெறும் முப்பத்தஞ்சு தான் இருக்குது தாது. மீதி இருக்கிற தாது எங்கே இருக்குது? மீதி இருக்கின்ற தாதுக்கள் பிரபஞ்ச வெளியில் இருக்கின்றது, வெளியில் இருக்கு. அந்த தாதுக்களை எப்படி நாம் யோக சாதனையின் மூலம் உட்கொள்வது? இப்போ தொண்ணூத்தாறு தாதுக்களும் உடம்புல ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்னா அவன் நித்யன். அதை சொல்வது தான் சித்தர்களின் ஞானம், சித்தர்களின் யோகம். உணவை பற்றி சொல்வதற்கும் மருத்துவத்தை பற்றி சொல்வதற்கும் இந்த உலகத்தில் எண்ணற்ற நபர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட தயவு செஞ்சு அதெல்லாம் கேளுங்க. இது பூரண ஞானம். நீங்கள் இந்த வாழ்க்கையில் எப்படி ஆனந்தமாக வாழ வேண்டும் என்பதை சொல்வதற்காகத்தான். ஒவ்வொரு செகண்டும் ஆனந்தமாக வாழலாம். கால பைரவம் அப்படின்னு சொல்லுவாங்க. கால பைரவம்னா என்ன தெரியுங்களா? பைரவம்னா ஆனந்தம், காலம்னா டைமு. ஒவ்வொரு செகண்டும் எப்படி ஆனந்தமாக வாழ்வது என்பதை சொல்வதுதான் கால பைரவ வழிபாடு. பல பேருக்கு தெரியாது. அப்பொழுது நீங்கள் ஆனந்தமாக வாழ்வதை சொல்வதுதான் எங்களுடைய விருப்பம், சித்தர்களின் ஞான விருப்பம். அப்போ இந்த யோகம், இந்த உடலை வளர்ப்பது, அதன் பின்பு தன்னை அறிதல் அப்படின்னு சொல்லியாச்சு இந்த தியானத்துக்கு. அப்போ நாமெல்லாம் இப்போ நீங்கள் கேட்குறது எனக்கு தியானம் நிகழ கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் உங்ககிட்ட கேட்குறது ஒரே ஒரு விஷயந்தான். இப்போ கார் ஓட்டுவது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறோம். காரை நீங்கள் ஓட்டிடுவீங்களா? ஓட்டிட முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? வெறுமனே லக்ஷரை கேட்டுட்டு போய் கார் ஓட்ட முடியாது, ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. அப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா என்ன ஆகும்? உங்களுக்கும் பிரச்சனை, ரோட்டில் நடந்து போகிறவங்களுக்கும் பிரச்சனை. அதுபோல்தான் நீங்கள் ஒரு சில யோகங்களை நீங்களாக கேட்டும் அல்லது படித்தும் நீங்கள் செய்யும் பொழுது என்ன நிகழும்னா, உங்களுடைய karma மாறிடும். உங்களோட விதியாம்ச அமைப்பு ஒரு சில பிரச்சனைக்கு உண்டாகி நீங்களும் பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. உங்களை சார்ந்த உங்களுடைய குடும்பத்தார்களும் அதனால் கஷ்டப்படுறாங்க.
உங்கள் எல்லோரிடமும் விதை இருக்கின்றது. உங்கள் எல்லோரிடமும் விதை இருக்கின்றது. அது விருட்சமாக மாற வேண்டும். எப்படி விருட்சமாக மாறும்? ஒரு கட்டாந்தரை இருக்குது, தண்ணி விட்டா என்ன ஆகும்? அப்படியே தான் இருக்கும். அதை உழ வேண்டும். நல்லா பாருங்கள், நிலத்தை கட்டாந்தரையாக கிடக்கும். அந்த உழுதுட்டு ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா சர சர சரன்னு அவ்வளோ புல்லும் இருக்கும். அந்த புல்லுக்கான விதை அத்தனை தினங்கள் அங்கே உள்ளே தான் இருந்தது. புல்லுக்கான விதை அங்கே உள்ளதான் இருந்துச்சு. அது ஏர் உழுததும் அது வெளிக்காட்டியது. அதுபோல் உங்களுடைய விதையும் உங்கள் உள்தான் இருக்கின்றது. உங்களுடைய மனம் அதை மேலே கட்டாந்தரையாக வைத்து மூடிக்கொண்டிருக்கின்றது. அந்த மனம் எனும் தரையினை உழ வேண்டும். யார் உழுவது? நீங்கள் தனியாக உழ முடியாது. இதில் குருநாதர் தான் அதை உழ முடியும். இப்படித்தான் உழ வேண்டும் என்பதை உங்களுக்கு சொன்னதும் அதை நீங்கள் அறிந்து பயின்று உணர்ந்ததும் தான் இது நிகழும். இது ஒரே நாளில் நிகழணும். சும்மா ஒன்று சொல்லி கொடுத்துட்டு நீங்கள் வீட்டில் போய் பண்ணுங்க நிகழும் அப்படி அல்ல. ஒரு குருபிரான் முன்பு நீங்கள் அமர்ந்து அது அங்கேயே உங்களுக்கு நிகழ வேண்டும். ஏன்? அங்கேயே நிகழ்ந்தால்தான் அது உண்மை. நாங்களும் இந்த முயற்சியை ஏற்கனவே இரண்டு முறை சிதம்பரத்தில் சித்தர்களின் ரகசிய சிகிச்சை என்ற பயிற்சியின் மூலமாக நூற்றுக்கும் மேற்பட்ட அன்பர்களின் வாழ்க்கையில் அவர்களின் விதை முளைவிட காரணமாக இருந்திருக்கின்றோம். கூடிய சீக்கிரம் இதுபோன்ற பயிற்சிகள் நடத்த உள்ளோம். விரைவில் அறிவிப்பினை நமது உரையிலேயே தெரிவிக்கின்றோம்.